அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் அவதரித்த இல்லம் மருதூரில் சித்திரை நட்சத்திரப்படி சுவாமி பிறந்த இல்லத்தில் மருதூரில் கிராமத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று சித்திரை நட்சத்திரப்படி வள்ளலார் அவதரித்த நாள். மருதூரில் அருட்பிரகாச வள்ளலார் பிறந்த இடத்தில் இருநூத்தி ரெண்டாவது சித்திரை நட்சத்திரப்படி பிறந்தநாள் விழாவை ஒட்டி சிறப்பு சொற்பொழிவு, அகவல் பாராயணம் ஓதப்பட்டது.
வாரி அன்புருவானவர் இன்புற உள்ள அன்புருவானவர் இன்புற உள்ள அறிவுருவாயினே வாரி அருள்பெரும் ஜோதி வாரி அண்டங்கள் எல்லாம் அணுவில் நடக்கும். அண்டங்கள் எல்லாம் அணுவில் நடக்கும். அருள்பெரும் சித்தரே வாரி. அற்புதரே இங்கு வாரி. அற்புத.